Arivuchudar பார்வையாளர்களுக்கு Saravana Rajendran பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ முழுமையா பாருங்க. முக்கியமான பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது ஈரான் Israel போர் பத்தி தான். ஆனா நம்ம ஈரானை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். ஈரான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மே மாசம் அந்த அதிபர் வந்து இப்ராஹிம் ரசாக் இறந்துட்டாரு, ஹெலிகாப்டர் விபத்து. அதுல அதுக்கு முன்னாடி இருந்தே, அதாவது சரியா ஒரு வருஷம், போன வருஷம் வந்து அக்டோபர் பத்து Israel வந்து பாலஸ்தீனை தாக்குது. அதுல இருந்து தொடங்குது. அது தொடர்ந்து ஈரானை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். ஈரான் யாருக்கு ஆதரவா இருக்குது, ஈரானுக்கு சீனா உதவி செய்யுமா, உலகப்போர் வருமா அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்க. ஆனா ஈரான் வந்து ஈரான் மட்டும் இல்லை, மற்ற நாடுகள் வந்து காசா மேல Israel நடவடிக்கை தவறானது, அதை நிறுத்தணும்னு தொடர்ந்து அறிக்கை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா Israel வந்து உலக நாடுகளோட பொறுமையை சோதிச்சுக்கிட்டே இருந்துச்சு. தொடர்ந்து தாக்குதல் கிட்டத்தட்ட ஒரு புள்ளி விவரத்துப்படி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் காசா மக்கள் வந்து இறந்திருக்காங்க. அதுல பாதிக்கு பாதி குழந்தைகளும் பெண்களும் தான். கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க. இது வந்து புள்ளி விவரம் தான். சமீபத்துல ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பொதுமக்கள் பயன்படுத்துற பேஜர் வெடிச்சிருக்குது. பேஜர் வந்து இப்போ உள்ள டூ கே கிட்ஸுக்கு தெரியாது. ஆனா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு இடையில வந்து பேஜர் இந்தியாவிலையும் இருந்துச்சு. சின்ன செய்தி வரும், அதை வாசிக்க மட்டும் தெரியும். இப்போ ஒரு மும்பையில நான் இருந்தேன். அப்போ கொரியர்காரங்க வரும் பொழுது நாங்கள் கொரியர் டெலிவரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுவாங்க. அந்த ஃபோன் மெசேஜ் வந்து பேஜர் வழியா எங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஓ, நாங்கள் அனுப்பிச்சது வந்து போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு. ஆனால் அது கொஞ்சம் தான் இருந்துச்சு அந்த பேஜர். அதுக்கப்புறம் மொபைல் ஃபோன் வந்த பிறகு பேஜர் இடமே காணாம போயிருச்சு. அந்த பேஜரு கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு பிறகு மீண்டும் பேசப்படுது. ஹிஸ்புல் ஹிஸ்புல்லான்றது வந்து லெபனானோட ஒரு அரசியல் அமைப்பு. ஏன்னா அதனுடைய ஹிஸ்புல்லோட உறுப்பினர்கள் லெபனான் அமைச்சரவையிலையும் பதவியில இருக்கிறாங்க.
லெபனான் மேல தொடர் தாக்குதல் நட நடத்த ஆரம்பிக்கும் பொழுது அவங்களுடைய முதல் இது வந்து பேஜர் தாக்குதல் தான். இது வந்து போர் குற்றமும் ஆகும். அதாவது பொதுமக்கள் பயன்படுத்துகிற ஒரு மின்னணு கருவியில நீங்க வந்து வெடிகுண்டை பொருத்தி வச்சு அதை எங்கேயோ ஒரு மூலையிலிருந்து இயக்கி அதை வந்து நாசம் வெடிக்க வைக்கிறீங்க. இதுல வந்து நிறைய மருத்துவத்துறை ஊழியர்கள், அது மருத்துவர்களும் சரி செவிலியர்களும் சரி, அவங்களும் பார்வை இழந்தாங்க, உடல் அவயங்கள் வந்து சிதைக்கப்பட்டது. ஏன்னா எதுக்காக மருத்துவத்துறை இதை அதிகம் பயன்படுத்துச்சுன்னா அவசர பயன்பாட்டுக்காக பேஜ் தான் முக்கியம். இந்த தாக்குதல் வந்து உலக அரங்குல ஒரு அதிர்வலை ஏற்படுத்துச்சு. இந்த தாக்குதலுக்கு பிறகு ஹிஸ்புல்லோட முக்கியமான தலைவர் கொல்லப்படுறாங்க. அதாவது ஒரு வருஷமா ஈரான் அமைதியா இருந்தது, Israel தொடர்ந்து தாக்கிக்கிட்டே இருந்தது. ஆனா அதனுடைய எல்லை மீறி போகுது. ஏற்கனவே இப்ராஹிம் ரசா ஹெலிகாப்டர் விபத்துல இறந்தாரு. ஹெலிகாப்டர் விபத்துல இறந்தது, அதே மாதிரி இந்த பேஜர் குண்டுவெடிப்பு, இது ரெண்டுமே வந்து மேட்ச் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆஹ் இது விபத்துன்னு வெளியே சொன்னாலும் எங்கேயோ இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேஜரை நீங்க வெடிக்க வைக்கிறவங்க ஒரு ஹெலிகாப்டரோட இயக்கத்தை கட்டுப்படுத்தி அதை விபத்துக்குள்ளாக்க முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது, கேள்விதான் எழுது. அது இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்குது. அந்த பேஜர் தாக்குதலுக்கு பிறகுதான் உலக நாடுகளும் இஸ்ரேலோட ஒரு மோசமான போர் முகத்தை பார்க்கிறாங்க. அதன் பிறகு ஈரான் வந்து நடவடிக்கையில இறங்குது. அக்டோபர் முதல் தேதி காலையில Israel வந்து லெபனானுக்குள்ள தன்னுடைய தரைப்படையை அனுப்புது. அன்று இரவே எல்லாரும் பார்த்திருப்பீங்க, ஆஹ் அக்டோபர் முதல் தேதி ராத்திரில இருந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட இருநூத்தி இருபதுக்கு மேற்பட்ட பெலாஸ்டிக் ஏவுகணைகளை Israel மேல ஏவுச்சு ஈரான். இது வரைக்கும் என்ன நினைச்சோம்னா, Israel வந்து ஒரு மிகவும் பலம் வாய்ந்த ஒரு இராணுவ கட்டமைப்பை கொண்டது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதிமூணு அக்டோபரும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மன்னிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரும் இருபத்தி நாலு அக்டோபரும் இது ரெண்டுமே Israel வந்து ஒரு அது என்ன சொல்லுவாங்க, ஆஹ் போலியான போலியா கட்டமைக்கப்பட்ட ஒரு இராணுவ அமைப்பை கொண்டதுதான். உள்ள ஒண்ணுமே கிடையாது. அதாவது உள்ளுக்குள்ள கரையான் அடிச்சது, வெளியே வந்து பூசப்பட்ட ஒன்று கூட சொல்லலாம். எதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹமாஸ் அமைப்பினர் வந்து பாலஸ்தீனத்து உள்ள பாலஸ்தீனத்துல இருந்து, அதாவது கசால இருந்து நேரா Israel உக்குள்ள போது தாக்குதல் நடத்தினாங்க. இத்தனைக்கு அவங்க வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மாசமாக தாக்குதலுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாம Israel உட்கார்ந்து இருந்துருச்சு. அதுதான் மிகப்பெரிய தாக்குதல்னு Israel ஐ ஒத்துக்கிடுது. அதன் பிறகுதான் பாலஸ்தீனியர்கள் மேல ஒரு ஆண்டுகள் தாக்குதல். அதன் பிறகு ஒன்னாம் தேதி தரைவழி தாக்குதல் தொடங்குது லெபனான். அன்று இரவே ஈரான் வந்து பெலஸ்டிக் ஏவுகணைகளை ஏவுது. ஆஹ் அந்த ஏவுகணை வந்து பொதுமக்கள் பகுதியில ஏவப்படலை, முழுக்க முழுக்க Israel ஓட இராணுவ தளவாடங்கள், அவங்களுடைய போர் விமானங்கள் இருந்த பகுதியில மட்டுமே ஏவப்பட்டது. எல்லாருக்கும் தெரியும், அங்க வந்து கேஷுவாலிட்டி, அதாவது உயிரிழப்புகள் வந்து ரொம்ப கம்மி. உயிரிழப்புகள் இருந்து அதை வந்து பெருசுபடுத்தி இருக்கும். ஆஹ் ஏன்னா உலக நாடுகளை மீண்டும் தன் பக்கம் இழுக்கிறதுக்கு ஐயோ இங்க பாருங்க அப்படின்னு அதை பெருசுபடுத்தியிருக்கோம். ஆனா டார்கெட் வந்து வெறும் இராணுவ தளவாட மையங்களும் அங்க உள்ள ஆயுத குவியல்கள் மட்டும்தான். கரெக்டா அந்தந்த இடத்த வந்து அந்த இருநூறு ஏவுகணைகளும் தாக்கி தன்னுடைய பணியை முடிக்குது. சரி, Israel வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, அவங்க வந்து முதல்ல ஒரு ஏவுகணை எதிர்ப்பு ஆயுதத்தை பயன்படுத்துறாங்க. ஆனா அந்த ஒண்ணு வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது Israel பகுதியில விழுந்து வெடிச்சிருச்சு. அந்த வீடியோ கூட பார்த்திருப்பீங்க. அதனால அவங்க முழுவதுமே இராணுவத்தினரும் மற்ற எல்லாரும் பங்கர்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு Israel வந்து தொடர்ந்து லெபனானையும் சிரியா மேலேயும் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்குது. தொழுகை முடிந்த பிறகு கமானி வந்து அறிவிக்கிறாரு. என்ன அறிவிக்கிறார் என்ன அறிவிக்கிறார் அப்படின்னா, அவர் தான் சுப்ரீம் லீடர், மதகுருவும் ஈரானுடைய தலைமை மதகுரு அவர் தான். அவர் என்ன அறிவிக்கிறார்னா, முழு அரபு நாடுகளும் Israel ஓட மனிதாபிமான மனிதாபிமற்ற தாக்குதலுக்கு எதிராக நிற்கும் அனைத்து நாடுகளும் ஒன்று சேர வேண்டும் அப்படின்னு அவர் அறிவிக்க விட்டார். ஆஹ் இதுல இன்னொன்னு பார்க்க வேண்டியது, இது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து வருடங்களுக்கு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய பொது தொழுகை.
நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவர் தான் இதே மாதிரி ஒரு அறிவிப்பை ஆஹ் ஈரான்ல செஞ்சாரு. அப்போ ஒரு தற்கொலை படை தாக்குதல் நடந்துச்சு. அவரை கொல்றதுக்கு முயற்சி பண்ணாங்க அந்த மாஸ்க்லயே. ஆனா அவரும் தப்பிச்சுக்கிட்டாரு. இருந்தாலும் அவரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் தான் அமைதியா இருந்தாரு. அதன் பிறகு மீண்டும் தன்னுடைய ஆஹ் தன்னுடைய உரையை தொடர்ந்து நடத்தினாரு. இன்னைக்கு அதே மாதிரிதான் அவருடைய உரையில முக்கியமா Israel நாங்க வந்து விட்டு வைக்க போறதில்ல, நாங்க வந்து மீண்டும் கடுமையான தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு அவர் வந்து தொடர்ந்து அறிவிக்க விட்டு தன்னுடைய உரையை முடிச்சாரு. சரி, Israel என்ன பண்ணுச்சு? கிட்டத்தட்ட இருநூறு பெலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடந்திருக்குது. ஆனா Israel வந்து சும்மா வெறும் பேச்சு மட்டும்தான் பேசி அந்த அடிச்சிருவேன், உதச்சிருவேன், கொன்றுவேன் அப்படின்னு ஈரான் மேல தாக்குதல் நடத்தினா அமெரிக்கா Israel உக்கு கூட துணை போகும் அப்படின்னா கிடையாது. ஏன்னா அமெரிக்கா வந்து சூடுபட்ட பூனை, இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய சூடு காயம் ஆறல. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்களை ஒடுக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து அமெரிக்க மக்களோட வரி பணத்தெல்லாம் வாரி இறைச்சாங்க. என்னாச்சு? அதே ஆப்கான் கையில பதவியை கொடுத்துட்டு ஆப்கானிஸ்தானை கொடுத்துட்டு எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு போனாங்க. அதே மாதிரி ஈராக்ல என்னாச்சு? அங்கேயும். ஸோ இந்த ரெண்டும் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பாடம். அதனால கண்டிப்பா ஈரான் பிரச்சனையில அமெரிக்கா தலையிடாது. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்ட Israel உம் அமைதியாயிருச்சு. ஆனாலும் அவங்க வந்து பேச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க ஈரானு என்ன செய்யலாம் அப்படின்னு. ஆனா ஈரானுக்கு ஆதரவான நாடுகள் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் வந்து தன்னுடைய பலத்தை அதிகரிச்சிருக்குது. அதனால Israel னால ஒன்றும் பண்ண முடியல. செகண்டரி, அமெரிக்கா வந்து ஏற்கனவே உக்ரைனை வந்து உசுப்பேத்தி இராணுவ ஆயுதங்கள்லாம் கொடுத்து சண்டை போட வச்சுது. ஆனா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேல போர் நடந்தும் அங்க எந்த ஒரு பலனும் கிடையாது. அதே மாதிரிதான் இந்த ஈரான் விஷயத்திலையும் அமெரிக்கா தலையிடாது. ஏன்னா ஈரான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்ல போரை நிறுத்துற ஒரு கட்டமைப்பு கிடையாது. ஈரான் இன்னைக்கு அவரு அதாவது ஈரான் அதிபரோட பேச்சுல முக்கியமான நம்ம கவனிக்க வேண்டியது, நாங்க வந்து இங்க மட்டும் இல்லை, சனா அதாவது ஓமன் தலைநகர், பக்தாத் ஈரான் தலைநகர், டெமாஸ்கஸ் ஜோர்டான் தலைநகர், பைருட் லெபனான் தலைநகர், இதெல்லாம் எங்களுடைய கட்டுப்பாட்டில் வருது. அதாவது கட்டுப்பாட்டில் இங்கெல்லாம் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன நடக்கும்னா, இஸ்ரேலுக்கு ஈரான் வர்றதுக்கு முன்னாடி இந்த ஹவுதி, அதாவது ஒமான், அங்க உள்ள அமைப்பு, ஹமாஸ், அப்புறம் ஹெஸ்புல்லா, அதுக்கப்புறம் ஈரா ஈராக் படைகள், இவங்கெல்லாம் வந்து கடந்து வரணும். மிக நெருக்கடியான ஒரு சூழல்ல வந்து Israel இருக்குது. சரி, இந்த போரின் போக்கு எப்படி போகும் அப்படின்னா, கண்டிப்பா ஈராக் மேல நேரடி தாக்குதல் நடத்த முடியாது ஈரான் மேல. சரி, ஈரானுக்கு தொடர்ந்து நம்ம அதாவது நான் வந்து விவரம் தெரிஞ்ச காலத்துல செய்திகள் படிக்கிறேன், உலக செய்திகள். தொடர்ந்து ஈரான் மேல அமெரிக்கா வந்து பொருளாதார தடைகள் விதிச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு நாட்டு மேல கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகள் பொருளாதார தடை விதிக்குது அப்படின்னா அந்த நாடு வந்து இந்நேரம் என்ன ஒரு சூழ்நிலை ஆளா இருக்கணும். ஆனா ஈரான் வந்து இன்னைக்கு வரைக்கும் வலுவான ஒரு நாடா இருக்குது. எல்லா வகையிலையும் அது வந்து தன்னுடைய கட்டமைச்சுக்கிட்டு இருக்குது. அது ஆயுதமா இருந்தாலும் சரி, தொழில் வளமா இருந்தாலும் சரி, கல்வி வளமா இருந்தாலும் சரி, மனித வளம் அத்தனையிலுமே. இன்னொரு நாடு இருக்குது, அதாவது வடகொரியா. அங்கேயும் இதே மாதிரிதான் தொடர்ந்து பொருளாதார தடைகளை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா அவங்க வந்து டெக்னாலஜிலையும் மக்கள் வளத்திலையும் தொழில் வளத்திலையும் ஆயுத ஆயுத வளத்திலையும் முன்னேறி கொண்டு இருக்கிறார்கள். அவங்க பின்னாடி எந்த நாடுகள் இருக்குது, எப்படி அவங்க இயங்குறாங்க, அதெல்லாம் செகண்டரி. ஆனா தொடர்ந்து பொருளாதார தடைகள் விதித்த பிறகும் ஒரு நாடு வந்து எந்திரிச்சு நின்று உலக நாடுகளை வந்து பார் அப்படின்னு பொழுது ஈரானுடைய பலத்தை அமெரிக்கா வந்து கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். இப்ப வந்து இஸ்ரேலுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒண்ணு ஈரானோட போர் தொடுக்கணும், இல்லாட்டி அமைதியாகணும். எடுத்த உடனே அமைதியாக முடியாது. அப்படி அமைதியாச்சுன்னா ஈரானுக்குள்ள பேர், அதாவது இஸ்ரேலுக்குள்ள பேரெல்லாம் கெட்டு போயிடும். அதனால சும்மா பேச்சுக்கு ஒரு தொடர்ந்து ரெண்டு நாளா லெபனான்லையும் சிரியாலையும் குண்டுகள் வீசுது.
இப்படி ஒரு கட்டமைப்புள்ள நாடு முழுக்க முழுக்க இஸ்லாமிய நாடுன்னு சொல்லலாம். நீங்க மற்ற நாடு சொல்லலாம், சவுதி இஸ்லாமிய நாடு இல்லையா, அதாவது யுஏஇ, துபாய் அதெல்லாம் இஸ்லாமிய நாடு இல்லையா, குவைத் இஸ்லாமிய நாடு இல்லையா அப்படிங்களா? அது இஸ்லாமிய நாடு தான். ஆனா அமெரிக்காவுக்கு அடிபணிந்து போன இஸ்லாமிய நாடுகள். ஆனா இது வந்து அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க இன்னைக்கு ஒரு அதிசயம் நடந்திருக்குது. ஆஹ் செய்திகளை பார்த்திருப்பீங்க, நாளைக்கு வந்து அந்த செய்தி முழுமையா வரும். சவுதி இளவரசரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஈரான் போய் ஈரான் அதிகாரிகளை அங்க உள்ள அமைச்சர்களை சந்திச்சிருக்காங்க. பேச்சு பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. அப்ப வந்து மாறுது உலக. இந்த இன்னைக்கு வரைக்கும், அதாவது நேற்று வரைக்கும் இருந்த பார்வை வந்து திடீர்னு மாறுது. எதுக்காக சவுதி வந்து போய் பார்க்கணும்? அதாவது சவுதி வந்து சவுதி ஈரானும் இஸ்லாத்தோட இரண்டு பிரிவுகளோட எதிர் துருவங்கள். அங்க ஒண்ணு சியா முஸ்லீம், இன்னொன்னு சன்னி முஸ்லீம். ஆனா இன்னைக்கு வந்து ஈரான்ல போய் சந்திச்சு பேசுறாங்க. அப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க Israel. ஏன்னா இப்போ ரொம்ப நாள் வரைக்கும் இஸ்ரேல்னால தாக்கு பிடிக்க முடியாது. Israel முழுக்க முழுக்க இந்த நாடுகளை சார்ந்து இருக்குது. எந்த நாடுகள்னா சவுதி, பஹ்ரைன், குவைத், யுஏஇ. ஏன்னா இவங்க தான் அவங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து எரிபொருள் சப்ளையர்ஸ். இவங்களுக்கு வந்து பக்கத்துல உள்ள சைப்ரஸ்ல இருந்தோ, இவங்களுக்கு ஆதரவு உள்ள கிரீஸ்ல இருந்தோ, இத்தாலியில இருந்தோ ஒன்றும் வராது. உங்களுக்கு இத்தாலியில இருந்து வரணும்னா மிஞ்சி மிஞ்சி போனா ஆயுதம் வரும். அமெரிக்கால இருந்து வரணும்னா அதிகபட்சம் ஆயுதம் வரும். ஆனா சோறு கூட யார் கொடுக்கணும்னா எகிப்து தான் கொடுக்கணும். அதே மாதிரி எரிபொருள் முழுவதுமே அருகில் உள்ள சவுதியும் குவைத்தும் தான் கொடுக்கணும். அதனால இப்ப Israel வந்து பின்வாங்கத ஆரம்பிக்கும். ஏன்னா முக்கியமா இன்னைக்கு ஆஹ் சவுதி அரேபியா ஈரானிய தலைமை சந்திப்புன்றது இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கும். ஏன்னா இவங்க யாரை நம்பி ஒரு கட்டமைப்பு இயங்கிட்டு இருக்கோ அந்த கட்டமைப்பு வந்து இவங்களோட எதிரியா உள்ள ஈரான் கூட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. அவங்க என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாங்க அதுன்றது நாளைக்கு அவங்க வெளியிடுற பத்திரிகை செய்தியில தான் தெரியும். ஆனா அவங்க சந்திச்சதே வந்து ஒரு பெரிய இந்த இந்த போருக்கான திசையை வந்து மாற்றும்.
இனிமேலும் Israel வந்து சாட்டாமலத்தனமா நேரா இஷ்டத்துக்கு லெபனான் மேலேயோ இல்லாட்டி சிரியா மேலேயோ ஓமான் மேலேயோ வந்து ஏவுகணைகள் வீச முடியாது, படை நகர்த்த முடியாது. உலகம் முழுவதுமே ஒன்னே ஒண்ணுதான் பேசிக்கிட்டு இருக்குது, அமைதி. ஏன்னா கரோனாவுக்கு பிறகு உலகத்தினுடைய பொருளாதார வளம் வந்து சிதைஞ்சுக்கிட்டே வந்திருக்குது. இந்த நேரத்துலதான் உக்ரைன் போர், அதே மாதிரி Israel, இது ரெண்டு நாள மேலும் மேலும் ஒரு வெறுப்பு. ஒரு புறம் வந்து ஆஹ் சமத்துவ சோசலிச ஆட்சிகள் வந்து தொடர்ந்து உருவாகிட்டு இருக்குது. எடுத்துக்காட்டு, கிட்டத்தட்ட எல்லா தென் அமெரிக்க நாடுகளும் ஒரு நாடை தவிர்த்து மற்ற எல்லாமே சோசலிச கட்சி வந்து ஆட்சியை பிடிச்சிருக்குது. நம்ம ஆசிய பிராந்தியத்தை எடுத்துக்கிட்டோம்னா இலங்கையிலும் சரி பங்களாதேஷ் சரி, இலங்கையில வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி ஆட்சி நடக்குது. அது மாதிரி பங்களாதேஷ்ல வந்து மதச்சார்பற்ற சோசலிச தலைமை இன்னைக்கு அங்க தேர்தல் நடத்தல. ஆனா அவங்க எந்த தலைமை கொடுத்திருக்காங்கன்னா அவங்க ஒரு கம்யூனிஸ்ட் கொள்கை பார்வையுள்ள ஒரு மதச்சார்பற்ற ஒரு தலைமைக்கு தான் பொறுப்பு ஒப்படைச்சிருக்கிறாங்க. அங்க தேர்தல் நடந்த பிறகுதான் என்ன முடிவுன்றது தெரியும். ஆனா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட உலகத்துல பாதி நாடுகள் வந்து சமதர்ம கொள்கை, அதாவது சோசியலிச கொள்கை கொள்கையோட உள்ள நாடுகள். அதனாலதான் அமெரிக்காவும் Israel விஷயத்துல இனிமே பின்வாங்கும். எதுக்காக அமெரிக்கா வந்து இங்க அதிக தலையிடாது அப்படின்னா, அங்க வந்து இப்ப தேர்தல் சூழல், தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னொன்னு மிக முக்கியமா கவனிக்க வேண்டியது, தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு மருத்துவர்களும் செவிலியர்களும் சுகாதார அதிகாரிகளும் அதிகாரிகளும் அமெரிக்காவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. என்ன கடிதம் எழுதியிருக்காங்கன்னா, நாங்க வந்து மருத்துவர்கள், செவிலியர்கள், எங்களோட பணிகள் வந்து உயிரை காப்பாற்ற வேண்டியது, அதற்காகத்தான் நாங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறோம். ஆனா எங்கள் தலைமை பீடமாகிய அமெரிக்காவே, அமெரிக்க அதிபர்களே, நீங்க என்ன செய்யறீங்கன்னா கொலைகார பாவிகளுக்கு இப்படியே கொடுத்திருக்காங்க, கொலைகார பாவிகளுக்கு நீங்க வந்து ஆயுதம் கொடுக்குறீங்க, அந்த ஆயுதத்தை வச்சு பச்சிளம் குழந்தைகளையும் எந்த ஒரு இதுவுமே அறியாத மாணவர்களையும் முதியவர்களையும் பெண்களையும் தொடர்ந்து கொன்று கொண்டு இருக்கின்றீர்கள். நேரடியாக சொல்றாங்க, நீங்க தான் கொலை செய்யறீங்க அப்படின்றாங்க. ஏன்னா இவங்க தான் Israel க்கு வந்து ஆயுதத்தை சப்ளை பண்றாங்க, அதன் மூலியமா கொலை இந்த இந்த படுகொலை நடக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்து கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இந்த கடிதத்தோட தாக்கம் வந்து நாளைக்கு அது கடிதம் வந்து பப்ளிஷ் ஆயிடும். ஆஹ் இதனுடைய தாக்கம் வந்து கண்டிப்பா, ஏன்னா தேர்தல் நடந்துகிட்டு இருக்குது. இந்த நேரத்தை நீங்க Israel க்கு ஆதரவாக போனீங்கன்னா தேர்தல் வந்து இந்த முடிவு வந்து எப்படி போகும்னே தெரியாது, குழப்பமான முடிவுகள் வரும். ஏற்கனவே கமலா ஹாரிஸ் அடுத்த அதிபராக போகிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கமலா ஹாரிஸ் வந்து Israel க்கு எதிராக தான் இருக்கிறாங்க. என்னதான் நீங்க செனட்டுகள் வந்து Israel க்கு ஆதரவா நமக்கு வந்து பணம் தான் முக்கியம், ஆயுத விற்பனை நமக்கு முக்கியமான பொருளாதார அதாவது பணம் சேர்க்க வழி அப்படின்னு சொன்னாலும் கமலா ஹாரிஸ் வந்து ஒரு வழியா அவங்க வந்து ஒரு சோசியலிச பார்வையோட இருக்கிறாங்க. ஸோ அதனால இந்த கடிதமும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இனி வரும் நாட்கள்ல வந்து Israel க்கு மிகப்பெரிய பின்னடைவு தான் ஏற்படுத்தும். இந்த இப்ப நான் சொன்ன சான்றுகளே இதற்கான காரணங்கள், சாட்சிகளா இருக்குது. இவ்வளவு தகவல்கள் நாங்க திரட்டி இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். மற்றவர்களுக்கு பகிருங்க. உங்களுக்கு ஒரு முழுமையான செய்தியா இந்த யூடியூப் சேனலும் கொடுத்துக்கிட்டு இருக்குது. மற்றவர்கள் பகிருங்க. உங்க கமெண்ட், உங்க உங்களுடைய கருத்துக்களை வந்து இதுல தெரிவிங்க. அனைவருக்கும் எனது வணக்கங்கள். நன்றி.